ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்திலிருந்து பாரம்பரியமாக நம்ம நாட்டில் செஞ்சிட்டு இருந்த ஒரு ரெசிபி தான் Narathangai pachadi. இந்த Narathangai pachadi 6 சுவையும் சேர்ந்து இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இது.
Narathangai pachadi செய்ய தேவையான பொருட்கள்: 2 நாரத்தங்காய் மீடியம் சைஸாக இருக்கிறதே எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுக்கணும். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் விரும்பும் அளவு, மிளகாய் தூள் 3/4 டீஸ்பூன். இது காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்பதற்கு தேவையான அளவு கடுகு, பெருங்காயத்தூள், இது வறுத்த வெந்தயத்தூள், எலுமிச்சம்பழ அளவு புளியை ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து வெல்லம் கொஞ்சம் கூடுதலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா புளி சேருது, நார்த்தங்காய் இருக்குல்ல, துவர்ப்பு கசப்பு எல்லாம் இருக்கிறப்ப கூடுதலாக வெல்லம் போட்டால் தான் சுவையாக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய். இந்த நார்த்தங்காயை இப்படி இருக்குனாக்கா இந்த இடத்துல குறுக்கில் வெட்டணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வெட்டியிருக்கேன் பாருங்கள். அப்புறம் இதை இந்த மாதிரி கட் பண்ணணும். இந்த பக்கம் திருப்பி கட் பண்ணக்கூடாதுங்க. இப்படி பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு சைஸ் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். நார்த்தங்காய் அரிஞ்சிட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்கன்னாக்கா கசந்துடும். அதனால் முதல்ல கொஞ்சமாக கொஞ்சம் உப்பு தூவிட்டு நல்லா குலுக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி உப்பு தூவிட்டு குலுக்கி வச்சிட்டோம்னாக்கா நார்த்தங்காய் கசக்காது. நல்லா குலுக்கிட்டு வச்சிடலாம். ஒரு வாணலி இல்லைன்னா பேனில் தகுந்த அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் போடணும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதோட பெருங்காயத்தூள், இந்த நார்த்தங்காய் கட் பண்ணி வச்சுக்கிறத சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். வதங்கும் போது நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் 3 நிமிஷம் வதங்கிறதுக்குள்ளே மறு மூடி வைக்கலாம். 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் ஃப்ரை ஆன பிறகு இப்போ பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்க்குறப்ப நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இந்த நல்லா கெட்டிப்படுற அளவுக்கு இந்த பீசஸ் எல்லாம் சாஃப்டாகிற வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வைக்கணும். அப்பப்போ கொஞ்சம் கலந்து விட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கணும்.
இதில் உப்பு சேர்த்துக்கலாம். முதல்லயே உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கணும். காரத்துக்கு மிளகாத்தூள், இது நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேங்க. இது அந்த அளவுக்கு காரம் இருக்காது, ஆனால் நல்ல நிறம் கொடுக்கும். பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து கவனம் தேவை. இன்னும் கொஞ்ச நேரம் கொதித்த பிறகு நம்ம தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், நல்லா வந்து வெந்துட்டு இந்த எண்ணெய் நல்லா மிதங்கி மேலே வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நல்லா ஒரு ஷைன் கிடச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை தொட்டு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாகிடுச்சு. இதோட தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கலாம்.
வெல்லம் சேர்த்த பிறகு வெல்லம் கரையும் வரை கொஞ்ச நேரம் கலந்து விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு ஷைன் கிடைக்கும் மறுபடியும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வச்சுருந்தா போதுமானது. திக்னஸ் பார்த்துக்கோங்க, அது ஃபஸ்ட்டே கரெக்டான தண்ணி ஊற்றிருக்கணும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் போதுமானது. அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு வறுத்த வெந்தயத்தின் தூள் சேர்த்துக்கலாம். எப்போதுமே துவர்ப்பும் கசப்பும் இருக்கிற எந்த ஒரு ஃபுட்டை சமைச்சாலும் அதோட நம்ம வெந்தயம் ப்ளஸ் வெல்லம் இதெல்லாமே சேர்க்கிறப்போ புளியும் சேர்த்துருக்கோம், அந்த துவர்ப்பும் கசப்பும் தெரியாது. ஆறு சுவையும் சேர்ந்து சேர்றப்போ ஒரு நல்ல பேலன்ஸ் ஆகிட்டு ஒரு நல்ல டேஸ்டியான பச்சடி கிடைக்கும். இதுக்கு வந்து அந்த கசப்பை குறைக்கிறதுக்குன்னு நம்ம வந்து கொஞ்சம் கூடுதலாக வெல்லம் போடுவோம். ஆனாலும் அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லேசான துவர்ப்பும் தெரியும், கசப்பும் தெரியும், அப்போவும் நல்லாயிருக்கும்.
Narathangai pachadi ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். நம்ம எதுக்கு வேணால் வச்சுட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆறு சுவையும் இதில் சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி பச்சடி வந்து அந்த காலத்துலேருந்து நம்ம நாட்டில் பண்ணிட்டு இருந்த ஒரு பாரம்பரியமான ஒரு டிஷ் தான். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை ஃப்ரிட்ஜில் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருந்தா 10 நாள் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
இதே போல் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.